அலையிடை பிறவா அமிழ்தே என்று சொல்வேனா, யாரிடை பிறவா இசை என்று சொல்வேனா என்று சொல்லி அவளை உளவா கட்டுரை பல பாராட்டி, முடிவுறாத கட்டுரையாலே அவளை பல பாராட்டினான். இப்படியாக அவளை பாராட்டி பாராட்டி அந்த கோதை போன்ற கண்ணகியோடு அவன் இன்பம் கொண்டிருக்கின்ற காலத்தில் அவர்கள் இருவரையும் இல்லறத்திலே ஈடுபடுத்தல். இப்ப மாசாத்துவான் வீட்டிலேயே அவர்கள் இருக்கிறார்கள். ஆதலால் மாசாத்துவான் வீட்டில் இருக்கின்ற அந்த ஜோடியை, இந்த இணையை, மாசாத்துவானுடைய மனைவியை, அதை தான் பேரியற் கிழத்தி என்று பேசுவார். அவள் என்ன அந்த அம்மா நினைச்சா, சரி இந்த பிள்ளைங்களை முறையான இல்லற வாழ்க்கையிலே ஈடுபடுத்த வேண்டும் என்று நினைத்து மரப்பரும் கேண்மையோடு அறப்பரிசாரமும் விருந்து புறந்தொரும் பெருந்தன் வாழ்க்கையும் இந்த பிள்ளைகளுக்கு கிடைக்க வேண்டும். மரப்பரும் கேண்மை, கேண்மை என்று சொன்னால் சுத்தம், அறப்பரிசாரம் என்று சொன்னால் அறத்தன்மை. ஒரு இல்லறத்திலே ஈடுபடுகின்றவர்கள் சுத்தத்தை தழா, சுத்தம் தழால் என்று சொல்லுவார் நமது வள்ளுவர். அவர்கள் சுத்தத்தையும் சுற்றி கொண்டு இல்லறத்துக்குள்ள அந்த தர்மங்களையும் செய்து விருந்தினரையும் பாதுகாத்து பெரிய ஒரு வாழ்க்கையை இந்த கண்ணகியும் கோவலனும் பெற வேண்டும் என்று சிந்தித்து வேறுபடு திருவின் வீறு பெறக்கான, வேறுபடு திருன்னு சொன்ன நானாவித செல்வங்கள், அவர்களுக்கு அந்த குடும்பம் நடத்துவதற்குரிய அத்தனை செல்வங்களையும் அவர்களுக்கு கொடுத்து, இன்னும் ஒருபடி மேலே சொல்ல போனால் அவன் வணிகர் குலத்தலகன் நமது கோவலன். வணிகருடைய வழக்கம், அவன் வணிகம் செய்வதற்காக, வியாபாரம் செய்து பொருள் ஈட்டுவதற்காக அவனுக்கு ஒரு முதல் பொருளை கொடுக்க வேண்டும். அந்த முதல் பொருள் என்று சொல்லப்படுகின்ற மூலதனம், நானாவித செல்வத்திலே அந்த மூலதனமும் உண்டு. அந்த செல்வத்தை அவன் மேலும் பெருக்க வேண்டும். அதை சொல்லும் பொழுது வீறுபடு தெரிவின் வீறு பெறக்கான, அவன் கொடுக்கின்ற அந்த செல்வத்தை பெருக்கி பெருக்கி மேலே மேலே கொண்டு செலுத்த வேண்டும். அவன் வணிகர் குலத்து பிள்ளை அல்லவா அவன். ஆக குடும்ப வாழ்க்கைக்குரிய அறம், விருந்தினரை பேணுதல், சுற்றத்தை தழுவுதல், துறவோர் வந்தால், துறவிகள் வந்தால், விருந்தினர்கள் வந்தால் அவர்களை எதிர்கொள்ளுதல், அத்துடன் வணிகம் செய்து அந்த செல்வத்தை பெருக்குதல், இதெல்லாம் ஒரு இல்லறத்தானுடைய கடமை. அந்த கடமையை கோவலன் மேற்கொள்ள வேண்டும் என்று கருதி உரிமை சுற்றமோடு ஒரு தனி புணர்க்க. உரிமை சுற்றம், உரிமை சுற்றம் என்று சொன்னால் வேலைக்காரர்கள், வேற ஒண்ணும் இல்லை. வேலைக்காரர்களையும் அனுப்புறது என்ன மிகப்பெரிய செல்வந்தர் வீட்டு பிள்ளை. ஏன்னா பின்னாடி நம்ம பார்த்தோம்னு சொன்னா இந்த கண்ணகியோடு அவளுடைய செவிலித்தாயும் கடைசி வரைக்கும் இருக்கிறாள். கண்ணகியை வளர்த்த செவிலித்தாய், செவிலித்தாயினுடைய மகள் கண்ணகியினுடைய அடித்தோழி. ஆக கண்ணகி கோவலனோடு குடும்பம் நடத்துவதற்காக செல்லுகின்ற காலத்தில் கண்ணகியினுடைய செவிலித்தாயும் இருக்கிறாள், கண்ணகியினுடைய செவிலித்தாயினுடைய மகளாகிய அடித்தோழியும் இருக்கிறாள். இப்படி கண்ணகியினுடைய மாமியார், அதாவது கணவன் வீட்டிலிருந்து செல்லுகின்ற இந்த வேலைக்காரர்களாகிய சுற்றமும் இருக்கிறார்கள். இப்படியாக மிகப்பெரிய செல்வத்தையும் கொடுத்து, நானாவித செல்வத்தையும் கொடுத்து, அந்த செல்வத்தை பெருக்குவதற்குரிய மூலதனத்தையும் கொடுத்து, அடிமை திரளையும் கொடுத்து, அடிமை திரள் என்று சொன்னால் இங்கே வேலைக்காரர்கள், பணியாளர்கள், அவர்கள் அத்தனை பேரையும் அனுப்பி தனியாக அவர்கள் இல்லற வாழ்க்கையை முறையாக நடத்த வேண்டும் என்று மாசாத்துவானுடைய மனைவி, நமது கோவலனுடைய தாய் ஏற்பாடு செய்து அவர்களை இல்லறத்திலே ஈடுபடுத்துகின்ற இந்த பகுதிதான் மனை அறம் படுத்த காதை. இல்லறம். ஒரு மனிதன் பிறந்து வாழ்ந்து மேலே செல்ல செல்ல அந்த குழந்தை பருவத்திலிருந்து நடுப்பருவம் வந்து வாலிப பருவம் மீது அவன் திருமணம் செய்து கொள்ளுவானேயானால் அது இல் வாழ்க்கை. அந்த இல் வாழ்க்கை அறத்தன்மையோடு இருக்க வேண்டும். அதைத்தான் அறம் என்று சொல்வது. இல்லத்துக்குரிய இலக்கணம் அத்தனையும் பொருந்தினால் அது இல்லறம். அவனுக்கு நல்ல வாழ்க்கை துணையாக நல்ல மனைவி அமைய வேண்டும். அதைத்தான் திருவள்ளுவர் இல்வாழ்க்கை, வாழ்க்கை துணை நலம் என்று சொல்லி கொண்டு போவார். அந்த அளவிலே நமது கோவலனை இந்த அதை நம்ம சாதாரணமாக கிராமத்து நம்ம கலோக்கியல் தனி குடித்தனம் வைத்தல், தனி குடித்தனம் வைத்தல், அப்படி ஒரு குடும்பத்தை அவர்கள் ஈடுபடுத்தி கொடுக்கிறார்கள். இதுதான் மனை அறம் படுத்த காலுடைய செய்தியாக இளங்கோவடிகள் சொல்வது. கடைசி நாலு வரியிலே மனையறம் படுத்தினால் கூட அதற்கு முன் கண்ணகியும் கோவலனும் கொண்ட அந்த இன்பத்தை அவர்கள் அந்த இல்லற வாழ்விலே, முறையான இல்லற வாழ்விலே ஈடுபடுவதற்கு முன் ஏற்படுத்தி கொண்ட அந்த இன்ப வாழ்க்கையை நமக்கு சொல்லி, கண்ணகி அழகிலே கொஞ்சம் கூட குறைவு இல்லாத பெண் என்பதை இங்கே பதிவு செய்கிறார்.